அசா ராஜாவின் பைபிள் கதை. யூதா தேசத்தின் நல்ல ராஜாக்களில் ஒருவராகத் திகழ்ந்தவர் அசா ராஜா. அவர் ரெஹோபாம் மற்றும் அபியாவின் சந்ததியாவார். யூதா தேசம் விக்கிரக வழிபாட்டில் மூழ்கியிருந்த காலத்தில் அவர் அரியணையில் அமர்ந்தார். அசா ராஜாவின் ஆட்சியின் ஆரம்பத்தில் அவர் ஒரு முக்கிய முடிவை எடுத்தார். கர்த்தரே ஒரே தேவன் என்று உறுதியாக நின்றார். அவர் தன் நாட்டில் இருந்த விக்கிரகங்களை, ஆசேரா தண்டுகள், பொல்லாத பலிபீடங்களை அனைத்தையும் அழித்தார். மக்கள் உண்மையான தேவனை தேட வேண்டும் என்று ஊக்குவித்தார். ராஜாவுக்கு அமைதி மற்றும் ஆசீர்வாதம். அசா ராஜா தேவனை நாடியதால் 10 வருடங்கள் தேசம் அமைதியாக இருந்தது. அந்த நேரத்தை அசா புத்திசாலித்தனமாக பயன்படுத்தினார். தன் நாட்டை கோட்டைகளால் பலப்படுத்தினார். ஜூதா படைக்கு சிறந்த பயிற்சி அளித்தார். எல்லா நகரங்களிலும் பாதுகாப்பு ஏற்பாடுகளை வைத்தார். அவர் எப்போதும் சொல்வார், நாம் தேவனை தேடினால் அவர் நம்மோடு இருப்பார். குஷியர் படையெடுப்பு, தேவனை நாடிய ஜெயம். ஒருநாள் எத்தியோப்பியரான சேரா என்ற முனைவர் 10 லட்சம் படை மற்றும் 300 ரதங்களுடன் ஜூதாவை தாக்கினார். அசா ராஜா பயப்படாமல் தேவனை உளமாற கூப்பிட்டார். கர்த்தாவே, பலவானுக்கும் பலஹீனனுக்கும் இடையே உம்மால் வித்தியாசம் செய்ய முடியும். எங்களை உதவி செய்யும் கர்த்தரே, எங்கள் தேவனாகிய நீர் மட்டுமே. இந்த ஜெபத்திற்கு பதிலாக தேவன் குஷியரின் பெரிய படையை சிதறடித்து யூதாவுக்கு பெரிய ஜெயம் கொடுத்தார். தீர்க்கதரிசி ஆசரியா ஊக்கம். போருக்குப் பிறகு ஆசரியா என்னும் தீர்க்கதரிசி அசாவிடம் வந்து கூறினார், நீர் கர்த்தரை நாடினால் அவர் உம்மோடு இருப்பார். ராஜாவே, தைரியம் கொள்ளுங்கள். அசா இச்செய்தியால் ஊக்கமடைந்து தேசமெங்கும் இருந்த விக்கிரகங்களை முழுமையாக அழித்தார். முதிய வயதில் அசா தவறான முடிவு. ஆனால் அசாவின் கடைசி காலத்தில் ஒரு தடை ஏற்பட்டது. இஸ்ரவேல் ராஜா பாஷா அவரை தாக்கியபோது அசா தேவனை நாடாமல் சிரியா ராஜாவிடம் உதவி கேட்டார். தீர்க்கதரிசி ஹனானி அவரை கண்டித்து, நீர் தேவனை நாடவில்லை, இதனால் உமக்கு இனிமேல் போராட்டங்கள் இருக்கும். அசா இந்த அறிவுரையை பொருட்படுத்தாமல் தீர்க்கதரிசியை சிறையில் அடைத்தார். நோயிலும் இறுதியிலும் அசா முதிய வயதில் கால் நோயால் மிகவும் கஷ்டப்பட்டார். ஆனால் அவர் அந்நேரத்திலும் தேவனை நாடவில்லை. மருத்துவர்களின் மேல் மட்டுமே நம்பிக்கை வைத்தார். 41 ஆண்டுகள் ஆட்சி செய்த பிறகு அவர் இறந்தார். இந்தக் கதையின் பாடம்: வாழ்க்கையின் ஆரம்பத்திலும் முடிவிலும் தேவனை நாடுவது முக்கியம். நம் வலிமையால் அல்ல, கர்த்தரின் உதவியால் ஜெயம். நம்மை திருத்தும் அறிவுரைகளைக் கேட்பது தேவைக்கு முக்கியம்.